Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான தோட்டத்தில் விளையிற ஒரு புதுசான ஒரு பழந்தாங்க பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எங்களுக்கே ஒரே சர்ப்ரைஸாக இருக்குது. நாங்கள் இதுதான் ஃபஸ்ட் டைமாக நாங்கள் போட்டிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த பழத்தை நீங்கள் சாப்பிட்ருக்கீங்க, போட்டிருக்கீங்க, நீங்கள் லைவாக வந்துட்டு பார்த்து ரசித்து நீங்களும் வந்து சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா நீங்கள் வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள், நான் இந்த தோட்டத்தில் கத்திரி, கொத்தவரை, புடலை செடி இந்த மாதிரி எல்லாமே போட்டிருக்கேன். அகத்திக்கீரை, முருங்கைக்கீரை இந்த மாதிரி எல்லாமே போட்டு நான் தோட்டத்தில் இருந்து விளையிற காய்கறிகளை தான் நான் வந்து சமைச்சு உங்களுக்கு வந்து வீடியோவாக நான் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து இது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளரி செடி. இந்த வெள்ளரி செடியில் வந்துட்டு வெள்ளரிக்காய் சம்மர் சீசனுக்கு சாப்பிடலான்ட்டு தான் போட்டோம். ஆனால் ஒரு 3 டேஸ் என்னவோ நாங்கள் எங்களால் வயலுக்கு வர முடியலங்கிறதுனால அந்த காய்கள்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக ஆகிடுச்சு. அது இப்போ வந்து பழ ஸ்டேஜுக்கும் வந்துருச்சு. பாருங்கள் எவ்வளோ எவ்வளோ பெரிய பழமாக இருக்குன்னு வெள்ளரி பழம். இது வந்து நல்லா சம்மர் சீசனில் ஜூஸாகவும் சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து பழமாக அப்படியே மணல் மாதிரி இருக்குங்க, நல்லா சாஃப்டாக அந்த பழம் இருக்கும். அதை வெடித்ததுக்கப்புறம் அதையும் காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த பழம் வந்து நல்லா பழுத்துருச்சு, அதனால் இப்போ பிச்சு எடுத்துகிட்டு போகிறோம். இதை கொண்டு போய் நம்ம வீட்டில் வச்சதுக்கப்புறம் இது அப்படியே அழகாக வெடித்து நல்லா பழம் வந்து பழுத்துரும். இந்த பழத்தை தோலை வந்து நல்லா ரிமூவ் பண்ணிட்டு அந்த பழத்தை நல்லா முதல்ல கழுவி அதுக்கப்புறம் வச்சிடுறது பெஸ்ட்டு. இப்போ வச்சிட்டோம்னா அந்த பழம் இது போல் வெடிச்சிரும். இந்த மாதிரி வெடித்ததுக்கப்புறம் அந்த பழத்தை எடுத்து நம்ம வந்து மேலே சர்க்கரை தூவி அந்த சீட்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா அந்த சுகர் சேர்த்து, லைட்டாக சுகர் சேர்த்து நம்ம சாப்பிடும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை வந்து நம்ம ஜூஸாகவும் அடித்து சாப்பிட்லாம். இப்போ பாருங்கள், நல்லா சின்ன பழம் பழுத்திருந்தது, வெடிச்சிருக்கு. அடுத்தது இப்போ நம்ம படிச்சிருந்த பெரிய பழம் வந்து பாருங்கள் எவ்வளோ அழகாக நல்லா ஒரு காட்டன் கிளாத் போட்டு நல்லா மூடி வைக்கணும். அப்படிங்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி நல்லா வெடித்து வந்துடும். இந்த பழத்தை நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம், மேலே சுகர் தூவியும் சாப்பிட்லாங்க, ஜூஸாகவும் அடித்து சாப்பிட்லாம். இது ரொம்பவே சூப்பரான, ரொம்ப ஹெல்த்தியான, ரொம்ப எந்த மருந்துமே அடிக்காமல், உரம் போடாமல், மருந்து அடிக்காமல் கிடைச்ச ஒரு பழங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் இது போல் ஒரு வாய்ப்பு கிடைச்சதுன்னா நீங்களும் இதே போல் செஞ்சு, அதாவது இந்த விதை போட்டு பழம் பழுக்க வச்சு சாப்பிட்டு பாருங்கள். உண்மையில் ரொம்ப ஹெல்த்தி. அதே போல் ரொம்ப ஒரு மனசுக்கு வந்து ஒரு திருப்தியான, ஒரு ஹாப்பியான ஒரு விஷயந்தாங்க இது. கண்டிப்பாக நீங்களும் இந்த வீடியோவை பார்த்துருந்தீங்கன்னா நீங்களும் இதே போல் ஒரு தோட்டம் இருந்துச்சுனாவோ இல்லை மாடி தோட்டம் இருந்ததுனாவோ நீங்களும் இதே போல் விதை வாங்கிட்டு வந்து போட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப சூப்பரான வெள்ளரி பழம் வந்து ரெடியாக இருக்குது, நம்ம சாப்பிட போகிறோம்.